பொறுமையா பொறுமையா. கொடி வணக்கம் செலுத்துறேன். வணக்கம் சார் சொல்லுங்க. கொடிக்கு கொடி வணக்கம் செலுத்துறேன். ஏன்னா சும்மா நிக்கிறீங்க? அண்ணா, கொடி வணக்கம் செலுத்துறேன். மேலே.
தமிழக வேந்தர் டாக்டர் ஜான் பாண்டியன்
வாழ்க வாழ்க வாழ்கவே, தமமுக வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, தமமுக வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, தமமுக வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே, தமமுக வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, தமமுக வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, தமமுக வாழ்கவே.
சார் இங்க பாருங்க சார்.
திருவண்ணாமலை மாவட்ட செயலாளர் அண்ணன் மணிகண்டன் தலைமையில் இரண்டு இடங்களில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் கொடியேற்றப்பட்டது. மேலும் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படுகிறது. தூசி மக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், உங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் ஏதாவது அரசாங்க உதவிகள் தேவைப்பட்டால் நீங்கள் அருமை அண்ணன் மணிகண்டனை தொடர்பு கொள்ளலாம். அவர் எந்நேரமும் உங்களுக்கு உதவ தயாராக இருக்கிறார். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர் டாக்டர் ஜான் பாண்டியன் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு கிராம பகுதியாக நலத்திட்ட உதவிகளும் பொதுமக்களுக்கு தேவையான பல வசதிகளும் செய்யப்பட்டு வருகிறது. இந்த தூசியில் கண்டிப்பாக அண்ணன் மணிகண்டன் சிறப்பாக செயல்படுவார். உங்களுக்கு தேவையான உதவிகளை கேட்டு பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஒன்றாக இணைந்து ஒருங்கிணைத்த காஞ்சிபுரம் மாவட்ட தலைவர் அருமை நண்பர் காஞ்சி எஸ் என் கண்ணன் அவர்களுக்கும், காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் மதன்குமார் அவர்களுக்கும் தென்சென்னை மாவட்டம் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்த மணிகண்டன் அவர்கள் அரசியலில் மேலும் பல வளர்ச்சிகளை குவித்து வெற்றிகளை குவிப்பார். இதில் எந்த எல்லளவும் சந்தேகம் வேண்டாம். தற்பொழுது பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படுகிறது.
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பாக இன்று கொடியேற்றும் விழா நடைபெற்றுள்ளது. இங்கு வருகை தந்த ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது ஊரில் பல பொது பிரச்சனைகள் உள்ளதாக மாவட்ட செயலாளர் மணிகண்டன் கூறி.